வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம இந்த ஒன்று ஒன்றையே கிராம கணக்கு ரெடி பண்ணுறது பற்றி சில வீடியோ அங்கே போட்டிருக்கிறோம், ஏற்கனவே போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் அதெல்லாம் கேட்டாங்க. இப்போ அது ஃபுல்லாகவே ஒரு டெமோ மாதிரி எல்லாமே உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ப்ளஸ் இது வந்து ஒரு மேக்ரோவாகவும் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் டைரெக்டாக ஒன்று ஒன்று வந்து எப்படி ரெடி பண்ணலான்றதுக்கான ஒரு இது. இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே பார்ட்டி ட்ராக்கிங், பா அதாவது பார்ட்டிக்கு அடங்கல் கொடுக்கும் போது ட்ராக்கிங் பண்ணுறதுக்கு எப்படின்றது அதெல்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதையும் அதையே அந்த பார்ட்டிக்கு அடங்கல் கொடுக்கும்போது ட்ராக்கிங் பண்ண அந்த மேக்ரோ அதில் இருக்கிறதையும் காப்பி பண்ணி இதில் நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் போய் நேரடியாக போய் அடங்கலில் என்ட்ரி பண்ணுறதையும் நீங்கள் இதில் வந்து இது பண்ணிக்கணும். அதை ப பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி புள்ளி கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணலாம். இதுதான் வந்து நம்ம ஒரு ஊருக்கு புள்ளி கொடுக்குறோம் இல்லையா? ஒன்று ஒன்று எப்பவுமே ஏப்ரல் டு மார்ச் தான். அந்த ஏப்ரல்லேருந்து நம்ம புள்ளி கொடுக்குறோம். நெல், செம்மை, அது சாதாரணம், கரும்பு, நடு, மருதாம்பு, கடலை, இரவை, மானாவாரி, இந்த மாதிரி துவரை, உளுந்து, காராமணி, இதெல்லாம் இது வந்து இது மாதிரி ஒன்று நீங்கள் கொடுத்ததை மாதம் மாதம் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் நடக்கிற கூட்டத்து மூலிமா ஒத்திசைவு கூட்டத்தில் கொடுத்ததை நீங்கள் இது மாதிரி ஒரு டேபிள் போட்டு வச்சுக்கினீங்கன்னா எந்தெந்த எக்ஸலில் ஒரு இது போட்டு வச்சுக்கினீங்கன்னா டேபிள் எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ எந்த மாதம் எவ்வளோ குத்துக்கிறீங்கன்னு தெரியும். இதை பாருங்கள், இந்த ஜூலையில் முப்பத்தி ஏழு ஹெக்டர் புள்ளி இருபது ஏர்ஸ் குத்துக்கிறோம். அதே மாதிரி நெல்லினுடைய செம்மை மொத்த பரப்பு ஐம்பத்தி ஒம்பது ஹெக்டர் அது மாதிரி குத்துக்கிறோம். இது வந்து நான் ஒரு டெமோ பர்பஸ்க்காக தான் சின்ன வில்லேஜாக எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய வில்லேஜாக எடுத்து கூட நீங்கள் பெரிய வில்லேஜ் இருக்கிறத கூட நீங்கள் பார்க்க இது மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதை வச்சு தான் இந்த மாதிரி ஒன்று ஒன்று ரெடி பண்ணுறோம். அதுக்கு பயிர்வாரி மாதவாரி தொகுப்பு ரெடி பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒன் இயர் ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? ஒன் இயர் இது மாதிரி ஒன் இயர் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்றத தான் இப்போது நம்ம டெமோவில் பார்க்கலாம். நீங்கள் ஏற்கனவே அடங்கல் ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த அடங்கல் மேக்ரோ, அப்புறம் பார்ட் அடங்கல் பா பார்ட்டி டேக்கிங், பார்ட்டிக்கே பிரிண்ட் கொடுக்குற அது மாதிரி இதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்தே நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் செலக்ட் ஆல் காப்பி கொடுத்துட்டு இதில் லிஜெண்ட்ஸ் லிஜெண்ட்ஸ் பக்கத்தில் ரஃப்னு இருக்கும். அந்த இதில் ஏ ஒன்ல வச்சு பேஸ்ட் ஆப்ஷன்ஸில் மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங் அப்படின்னு வரும். அதை கொடுத்துட்டு கோன்னு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, பிங்க் கலர் பட்டனு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். அதுவே சில இதெல்லாம் பண்ணி ப்ளீஸ் செக் க்யூட் அப்படின்னு வரும். அந்த க்யூட்டுனுடைய இதில் இது மாதிரி நமக்கு வந்துடும் பார்த்தீங்களா. Type, survey number, subdivision number, area, tax, patta number, இது வந்து பட்டாதார பெயர். எம் ஒன்னா முதல் போகத்தில் என்ன மாதம், கிராப் ஒன்னா அது என்ன பயிர், அது ஏரியா. அதே மாதிரி ஏரியா வந்து ஏரியாவே அப்படியே காப்பி பண்ணி இங்கே வந்துட்டு இருக்கும். நீங்கள் எதனா அதில் கிணறுக்காக குறைக்கணும், இல்லை அவன் பரப்பே ஒரு ஹெக்டருக்கு இது ஐம்பது ஏர்ஸ் தான் நெல் போட்டுக்கிறான்னும் போது அதை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கணும். அதுக்கு ஹெக்டருக்கு மட்டும்தான் புள்ளி, இங்கே பாருங்கள் ஹெக்டருக்கு மட்டும்தான் புள்ளி வைக்கிறோம், புள்ளி வரும். உங்களுக்கு இதுக்கெல்லாம் வராது, ஏர்ஸுக்கெல்லாம். ஓகேங்களா? ஒரே ஒரு புள்ளி தான் வரும். இருபத்தெட்டு இருபத்தெட்டரை ஏர்ஸ்னால் ஜீரோ புள்ளி இருபத்தி அதாவது இரநூத்தி எண்பத்தஞ்சு, இருபத்தெட்டு அஞ்சுன்னு அடிக்கணும், அது மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதில் எப்படி நம்ம நீங்கள் ஏற்கனவே அந்த அடங்கல் கொடுத்ததுல அந்த பயிருங்க மாதம் இருக்குதுன்னா அந்த இதை எடுத்துன்னு வந்து இங்கே அப்படியே பேஸ்ட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டா நம்பர், இது நம்ம டேபிளாக இருக்கிறதுக்கு காரணமே பட்டா நம்பர் வாரியாகவும் நீங்கள் ஃபில்டர் போட்டு அதில் என்னவோ அதை அந்த அந்த பரப்பில் என்னவோ அது வரைக்கும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது அது மாதிரி அஞ்சாவது பட்டால இருக்கிறவங்க என்ன பரப்பு, அந்த என்ன பயிருன்றது மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போ நான் டெமோ தான் காட்டுறேன். அதனால் இப்போ வந்து அதுக்கு தான் லிஜெண்ட்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா நான் கிராப்ஸுக்கு ஷார்ட் கோட்ஸ்னு ஒன்று கொடுத்துக்கிறேன். அது கல்டிவேஷன் பீரியட் வந்து நம்ம ஒன் இயர் ரெடி பண்ணும்போது தான் தேவைப்படும். இது இது என்னத்துக்குன்னா ஷார்ட் கோட்ஸ்ன்றது வந்து என்னன்னா அதுக்கு நீங்கள் வந்து கொடுக்குற சும்மா ஷார்ட்டாக கொடுக்குறது, அது ரீப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்கு. நெல்லுக்கு என்னு, கரும்புக்கு எஸ்ஸு, எங்கள் மாவட்டத்தில் எங்கள் வட்டத்தில் போடுற முக்கியமான சில பயிருக்கு நான் அது மாதிரி ஷார்ட் கோட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த பயிர் வேணுமோ அது short code A to Z கொடுத்துக்கலாம். One two one two three மாதிரி நம்பர் கூட கொடுத்துக்கலாம். அது கொடுக்கும்போது நீங்கள் அந்த ரீப்ளேஸ் பண்ணும்போது அந்த காலம் வரைக்கும் செலெக்ஷனில் இருக்கணும். மற்றதெல்லாம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே செலக்ட் ஆகிடும். அதுக்கு தான் வந்து நம்ம இது மாதிரி எழுத்துங்கள் கொடுத்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்போ இந்த கியூட் இதில் இவர் ஒன்றில் ஒன் சி ஒன்று இது மாதிரி இருக்குது. நம்ம வந்து இது வந்து ஒரு இதை இது வந்து இன்னும் சின்ன வில்லேஜ். இது இது வந்து ஆக்சுவலாக நகராட்சி கிட்ட இருக்கிறது, அதனால தான் நிறையா சின்ன இதுவாக தான் வரும். சரி, நம்ம சும்மா இதில் வந்து ஏழாம் மாதம் நெல் அதை போடுறாங்க. அதுவே இந்த சர்வே நம்பரில் இந்த சப்டிவிஷன் நம்பர் ஃபுல்லாக அது போட்டுக்கிறாங்கன்னும் போது அதை செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் டின்னு குத்திங்கன்னா அது எல்லாம் இதுவாகிடும். அதுலேயே ஒன்றாம் மாதம் கடலை குத்துக்கிறாங்க ரெண்டாவது போகத்தில் போது அதையும் வந்து அப்படி கொடுத்துட்டுங்க. ஓகே, இப்போ அப்படி கொடுத்துட்டிங்கன்னா இங்கே அடுத்து சீசன் ஒன்றுன்னு இருக்கும் ஒரு இது. அதில் வந்து இப்போ வந்து இது இது என்னென்ன பயிருன்றதெல்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் அந்த மாதம் அந்த ஷார்ட் கோடு வச்சு கரும்புனா எஸ் அது மாதிரி கொடுத்துட்டு அங்கங்கே கொடுத்துட்டு அப்புறம் வந்து இந்த இந்த காலத்தையும் இந்த காலத்தையும் கண்ட்ரோல் வச்சு செலக்ட் பண்ணணும். இந்த காலத்தை ஐ ஆண்டை வச்சு கண்ட்ரோல் அழுத்திங்க, அப்புறம் எல் அந்த எல் அந்த எல் ஆண்டை வச்சு கண்ட்ரோல் அழுத்தினீங்கன்னா அந்த ரெண்டு காலம் செலக்ட் ஆகிடும். அப்புறம் கண்ட்ரோல் ஹெச் கொடுத்துட்டு அதில் என்னது நீங்கள் என்ன எண்ணுன்னு எண்ணு அழித்துட்டு ரிஜன்ஸில் போய் எண்ணுக்கு என்ன நெல் அதை வந்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிட்டு ரீப்ளேஸ் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, சாரி இங்கே ரீப்ளேஸ் ஆகிடுச்சு. அதாவது திருப்பி அந்த இடத்துக்கு போய்க்கணும். ஓகேங்களா? அந்த இடத்துக்கு போயிட்டு ரீப்ளேஸ் ஆல் கொடுத்தீங்கன்னா அதை பாருங்கள் நெல் வந்துச்சு. இது மாதிரி மாறிக்கும். ஜிக்கு அதே மாதிரி கடலை, இந்த ஷீட்டுக்கு வந்து இதே மாதிரி ரீப்ளேஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் இந்த லிஜெண்ட்ஸில் என்னென்ன நீங்கள் வைக்கிறீங்களோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் நெல்லுக்கு என்னன்னு தான் வைக்கணும்னு இல்லை, பி பேடி இங்கிலீஷில் பின்னு கூட வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். அது வந்து அந்த கோடை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் நெல்லுன்னு அச்சுன்னு போகிறதுலாம் கஷ்டம். இந்த எழுத்தை அச்சமா அப்படியே இழுத்து விட்டோமான்னு இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து ஒரு சீசன் ஒன்று இருக்குங்களா, இங்கே வந்து அதை ரிஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா இதை பாருங்க, நம்ம கொடுத்த நெல் அது எஸ் நம்ம ரீப்ளேஸ் பண்ணல, கரும்புன்னு ரீப்ளேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கரும்பு வந்துடும். அதே மாதிரி சீசன் டூவில் அதாவது போகம் ரெண்டில் கிரவுண்ட் நட் கடலையும் வந்திருக்கும் ஒன்றாம் மாதம். ஓகேங்களா? அதே மாதிரி இதில் என்னென்ன பயிரெலாம் எப்படி வந்திருக்குன்றத இது பண்ணணும். இதில் மட்டும் இந்த சீசன் ஒன்ல எப்படி, அதாவது எந்தெந்த மாதம்னு நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்கு இது ஏன் ஒரு ஒரு மாதம் எவ்வளோ எவ்வளோ பயிர் வரும்ன்றது அதை அந்த நம்ம இந்த கொடுத்துருக்கோம் இல்லையா புள்ளி மாதம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி சாகுபடி ஒத்திசை கூட்டத்தில் அந்த புள்ளி வந்துக்குதான்ட்டு செக் பண்ணிக்கிறதுக்கு தான் இது. இது மாதிரி ஒரு இது இதுதான் நமக்கு முக்கியமாக தேவையானது. இதில் வந்து எப்பவுமே பிளாங்க் இருக்கக்கூடாது. அது இதில் வரும். ஏன்னா இப்போ நம்ம பிளாங்க்கு வந்து இருக்கிறதுனால பிளாங்க் வரும். ஆனால் பிளாங்கை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துடும். அதே மாதிரி தான் இதுலேயும் பிளாங்க் எடுத்துடுங்க. சீசன் டூவில் இது மாதிரி எடுத்துட்டவொடனே இது எந்தெந்த பயிரோ அது மாதிரி வந்துச்சுங்களா. இப்போ போத்துன்றது என்னன்னா, போத்து தான் முக்கியமானது. இப்போ இந்த பரப்பை வந்து இந்த இதை வந்து நம்ம காப்பி பண்ணுறோம் ஃபுல்லாக. இதில் வந்து என்னன்னா நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. அதாவது என்னது பிவட் டேபிள் அனலைஸ், இதில் போயிட்டு பிவட் டேபிள் அனலைஸ் டிசைனில் ரிப்போ சப்டோட்டலில் டூ not show subtotal கொடுத்துருங்க. எதுக்குமே நமக்கு சப்டோட்டல் தேவையில்லை. இதுலேயும் அதே தான். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம இதுக்கு இது வந்து சப்டோட்டலே நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. இதை இதுதான் வந்து சீசன் ஒன் இல்லையா, இதை காப்பி பண்ணிங்க. நீ எல்லாம் அடித்தவொடனே சொல்கிறேன், நான் டெமோக்காக கொஞ்சம் மட்டும்தான் காட்டுறேன். இங்கே பேஸ்ட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் சீசன் டூ இருக்குது இல்லையா, அதை காப்பி பண்ணுங்க. காப்பி பண்ணி அதே இதில் இங்கே பேஸ்ட் பண்ணுங்க. ஆனால் இதை வந்து இங்கே நகர்த்தி விட்டுடணும். ஓகேங்களா? ஏரியா டூக்கு வந்துடணும். இந்த ஏரியா டு ஏரியா இதுவே தான் வந்து இங்கே திருப்பி காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கு வந்து டேபிள் டிசைனில் ஃபில்டர் போட்டிங்கன்னா ஏழாம் மாதம் கடலைக்கு வந்து என்னது கடலை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இந்த இரிகேஷன் வந்து நீர் பாய்ச்சிருக்க மாட்டாங்க, துவரை அது மாதிரி. அதை மட்டும் கிளியர் பண்ணி விட்டுடணும். இரிகேஷன் உங்களுக்கு வேணான்ற நீர் பாய்ச்சப்படலைன்னும் போது, மானாவாரி பயிர் என்னும் போது, அதாவது இதையே ரெண்டு முறை இதை வந்து காப்பி பண்ணி திருப்பி ஃபில்டரு, அதாவது இது எல்லாம் வந்தவொடனே இதுலேருந்து ஏரியாவை ஃபுல்லாக கீழே ஏரியா டூவில் லாஸ்ட் ரோ வரைக்கும் காப்பி பண்ணி ஏரியா ஒன்று ஃபஸ்ட்டு ரோலேருந்து, அதாவது இது இந்த செகண்ட் ரோவில் ஃபஸ்ட்டு கா ரோலேருந்து அப்படியே இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அதில் உங்களுக்கு தேவை நீர் பாய்ச்சப்படாததை இந்த ஃபில்டர் போட்டு செலக்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வந்துட்டோடனே வந்துட்டோன்னே அதுக்கு அடுத்தது இதுதான். இதில் வந்து நீங்கள் ரெஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த மாதத்தில் எப்படி பயிர், அந்த புஞ்சையில் நெல், புஞ்சையில் கரும்பு, அது மாதிரி வந்துடும். இதுதான் உங்களுக்கு ஒன்று. இதை அப்படியே காப்பி பண்ணி ஏழாம் மாதம் ஃபுல்லாக இருக்கிறத காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் நீங்கள் இந்த இது இருக்கு பாருங்கள், இதில் இதில் இங்கே வந்து ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய வரும். அதில் ஒன்று ஸ்கெல்டன் இது இல்லையா, ஒன்று ஸ்கெல்டன் வந்துட்டு இதில் அப்படியே பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா போதும். ஓகேங்களா? இதோ வந்துச்சு பாருங்கள், அப்படியே சர்வே எண், உட்பிரிவு எண், நஞ்சை. இது அந்த இடத்துல நீங்கள் எதனா இருந்தால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? அதாவது இந்த ஏரியா வந்து இப்படி இருந்தால் கூட அங்கே நீங்கள் பேஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக நான் அந்த பாயிண்ட்டுக்கு மாறிக்கும். ஓகே, இப்போது அதே மாதிரி கிராப் வைஸ், கிராப் வைஸ் வந்து நமக்கு வந்துடும். இந்த கிராப் வைஸ் தான் வந்து ஒரு ஒரு மாதமும் வந்துடும். இது இது ஏற்கனவே நான் ரெடி பண்ணதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இது மாதிரி சீசன் ஒன்று, சீசன் டூ, அது ரெண்டுத்தையும் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிட்டு இரிகேஷன் போட்டு அதுக்கு நம்ம அந்த பிவேட் டேபிள் போட்டுக்கிறோம். பார்த்தீங்களா? பிவேட் டேபிள் போட்டவொடனே அது வந்துச்சா? இது வந்து ஒரு ஒரு மாதமும் நஞ்சை முதல் போகம், புஞ்சை முதல் போகம், அது மொத்தம் அந்தந்த மாதத்துக்கு அதுதான் வந்து அந்த இதில் இங்கே வரும். நீங்கள் அந்த கிராப் கிராப் வைஸுல அது மாதிரி வரும். ஏழு மாதம் எவ்வளோன்றது அதை காப்பி பண்ணி நீங்கள் கிராப் வைஸ் போட்டுக்கலாம். மந்த் வைஸில் இந்த நஞ்சை புஞ்சை புறம்போக்கு எவ்வளோன்னு வரும் இல்லைங்களா? இதோ இதுதான் பயிர் வாரி. இந்த பயிர் வாரி வர்றதுக்கு அது நஞ்சை புஞ்சை புறம்போக்கு மொத்தம். அதே மாதிரி இந்த நஞ்சை புஞ்சை மாத வாரிக்கு இது மந்த் வைஸ். அதே மாதிரி தான் நம்ம இதுலேயும் இருக்கும் நம்பர் ஒன் மந்த் வைஸ்னு. அப்புறம் ஃபார் ஒன்னுக்கு என்ன பண்ணணும், இந்த போத் இருக்கு இல்லையா, அதையே தான் வந்து ஃபார் ஒன்ல எடுத்துன்னு வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? இந்த போத்தில் என்ன இருக்கோ இதில் ஃபில்டர் எடுத்துடுறீங்க. ஓகே, ஃபில்டர் எடுத்துட்டு இதை ரெண்டு ரெண்டு போகமும் இருக்குது ஆச்சா. நமக்கு ஏரியா மட்டும்தான் தேவை, இந்த நீர் பாய்ச்சப்பட்டதெல்லாம் தேவையில்லை. இல்லை ஃபார் ஒன்ல இங்கே வந்து பேஸ்ட் பண்ணுறீங்க. பேஸ்ட் பண்ணும்போது இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு காலம் வந்துடும். அதாவது அது தேவையில்லை நமக்கு. அதை வந்து ஒன்றாம் போகமாக இருந்தாலும் சரி ரெண்டாம் போகமாக இருந்தாலும் பயிருக்கு, அதாவது ஒன் ஏக்கு அதெல்லாம் தேவையில்லை. அதனால் அதை டெலீட் பண்ணிட்டு இப்போது ஒன் ஏ கால்குலேஷனில் வந்து ரிஃப்ரெஷ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பயிர் எந்தெந்த மாதம் அப்படின்றத மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இங்கே இருக்கு பாருங்க. அதுக்கு ஒன் ஏ உளுந்து ஒன்றாம் மாதம் இவ்வளோ, அஞ்சாம் மாதம் இது மாதிரி எந்த எந்தெந்த மாதமும் என்னென்ன பயிரோ எல்லாம் இது மாதிரி வந்துடும் ஒன் ஏக்கு. இந்த ஒன் ஏ கால்குலேஷன் எப்படின்னா, இந்த ஒன்று இதுலேருந்து இது வரைக்கும் காப்பி பண்ணி கிராண்ட் டோட்டல் வரைக்கும் காப்பி பண்ணிட்டு அதாவது அந்த மாதத்தோடைய காப்பி பண்ணுறேங்க. காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபர்ஸ்டில் வர ஒன்று ரெண்டு மூணு அந்த காலத்தை கட் பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே பின்னாடி போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா அந்த ஃபார்முலா, அதாவது பிஏ பி டூவை பி டூவோடைய கூட்டிட்டு அப்படியே இஸ்துன்னு போனோம் இப்படி. அதுக்கு முன்னே டாலர் மட்டும் போட்டுடணும். பிக்கு பிக்கு மட்டும் அது அப்சல்யூட் ரெஃபரன்ஸு, அதனால் அது டாலர் போட்டு அப்படியே இஸ்துன்னு வந்துட்டு அப்படியே டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இது ஃபுல்லாக கூட்டி கிராண்ட் டோட்டல் வரைக்கும் வந்துடும். திருப்பி அந்த உளுந்துலேருந்து தோரை, அதாவது கிராண்ட் டோட்டல் வரைக்கும் காப்பி பண்ணி கீழே பேஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து இதுக்கு தான் அந்த இதில் ஃபஸ்ட்டு இதில் இது இதில் இருக்கு பாருங்க லிஜெண்ட்ஸில் எந்தெந்த பயிர் என்ன மூணு மாதம் கரும்பு எந்தெந்த பயிர் எவ்வளோ மாதம் கல்டிவேஷனுன்றது இது. அது வந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்த மாதத்தை வந்து நீங்கள் தள்ளி வச்சுக்கணும். இப்போது உளுந்து உளுந்து வந்து அது போட்டதே அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம், அதை வந்து நம்ம போட்டுக்கிறத இப்படி தள்ளி வச்சிடுறோம். தள்ளி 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 வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிராண்ட் டோட்டல் இதுலேருந்து இது வரைக்கும் திருப்பி ஒரு கிராண்ட் டோட்டலில், அதாவது அந்த சம் வச்சு போட்டுக்கின்னு அதை எடுத்து விட்டுக்கிறோம். அப்புறமா இப்போ என்னன்னா நம்ம இங்கே ஏற்கனவே அந்த கூட்டணும் இல்லையா, அதையும் இதில் எவ்வளோ சாகுபடி ஆயிருக்குன்றதையும் கழிச்சா வர்றது தான் இது. இது வந்தவொடனே நம்ம இந்த ரேப் காலம்ஸ்னு போட்டு நம்ம பண் சி டூன்னு போட்டால் அது சி டூன்றது என்னது அஞ்சாம் மாதம். அது மாதிரி பி பி டூலேருந்து எயிட்டி ஒன் வரைக்கும் டுவெண்ட்டியாக, அதாவது இது மொ மொத்தம் வந்து டுவெண்ட்டி இருக்குது இது. ஓகேங்களா? அதாவது கிராண்ட் டோட்டலோட டுவெண்ட்டி இருக்குது. அதாவது இந்த ரோ ஃபஸ்ட்டு ரோ வந்து என்னது ஹெட்டர், அது கணக்கு கிடையாது. அதுலேருந்து கிராண்ட் டோட்டல் வரைக்கும் இருபது இருக்கா, அதுதான் ரேப் காலம் வந்து இருபதா நம்ம கா ரேப் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது இது மாதிரி வரும். இதை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு நமக்கு அந்த ஒன் ஏக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்க வேண்டியதுதான். ஒன் ஏ ஒன் ஏக்கு நீங்கள் இது பண்ணீங்கன்னா one A final one A calculation வந்துச்சுங்களா? இதுதான் ஒன்று ஸ்கெல்டனில் நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இது அப்ட்ராக்டுக்கான ஸ்கெல்டன் எல்லாமே இதுலேயே இருக்குது. இதில் நம்ம அந்த பயிரை எடுத்துன்னு வந்து ஒரு முறை இந்த பயிரை எடுத்துன்னு வந்து இங்கே காப்பி பண்ணிடுறீங்க. இது என்னத்துக்குன்னா நான் இப்படி வச்சுக்கிறதுக்கு காரணமே இது மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஏ ஏப்ரல் டு மார்ச்சு. நீங்கள் ஏப்ரலை செலக்ட் பண்ணிட்டு மார்ச் வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு இங்கே எடுத்துன்னு வந்து ஒரு முறை பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா அந்த பயிரெலாம் க பேஸ்ட் ஆகிடுதா, அது எல்லா மாதமுமே வந்துடும் அங்கே. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் மட்டும் சும்மா செலக்ட் பண்ணிட்டு எஸ்கேப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அந்தந்த மாதத்தை எடுத்துன்னு வந்து இப்போ நம்ம கால்குலேட் பண்ணோம் இல்லையா, இதோ இந்த கால்குலேஷன் மூலிமா நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அதில் அந்த கால்குலேட் பண்ணதை எடுத்துன்னு வந்து பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஏ இது மாதிரி வந்துடும் அந்தந்த மாதம். இதில் எதனா உங்களுக்கு புரியல என்ன கமெண்ட்டில் கேளுங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் எதனா சந்தேகம்னா இதுக்கு முன்னே இருக்கிற ஒன்று ஒன்றைய கொஞ்சம் பாருங்கள். இதுலேயும் நான் நேரம் கருதி ரொம்ப டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு ரொம்ப சொல்லலை. ஏன்னா எக்ஸல் ஓரளவு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொன்னது ஈஸியாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.